இப்போ ராகுல் காந்தியும் மிரட்டுறாரு, ஒரு தேர்தல் ஆணையத்தையும் மிரட்டுறாரு.
ஆதாரங்களோடு நீங்க அம்பலப்பட்டிருக்கிறீங்க. அது மிரட்டல்னா ஆமா, அது மிரட்டல் தாங்க. இது அப்படிதாங்க மிரட்டணும். நான் தான் 7 அடி ஹைட்ல இருக்கிற எல்லா டாக்குமெண்ட்ஸ் வந்து எடுத்துட்டு வந்திருக்கிறேன்னு பத்திரங்களோட தூக்கி போடுறாரு. உங்களுக்கு எவனாவது ஒருத்தன் இது தப்புன்னு சொன்னானா? ஒரு தலைவன் இந்த மண்ணை காப்பாற்றுவதற்காக ரவுண்டு கட்டி அடிக்கப்படுகிறார் என்றால் அந்த தலைவனின் தலைமையேற்றதற்கு பெருமை கொள்கிறேன். இந்த மண்ணுக்கு எதிராக போற நீ, இந்த மண்ணுடைய அழகுக்கு எதிராக போற, இந்த மண்ணுடைய ஜனநாயகத்துக்கு எதிராக போற, இந்த மண்ணுடைய சட்டத்துக்கு எதிராக போற, இந்த மண்ணை வந்து நீ அவமானப்படுத்துற, இந்த தேசத்தை நீ கேவலப்படுத்துற. நீங்க நிலைநாட்டுங்க. இந்த 1 லட்சம் ஓட்டம் சரிதான், நிலைநாட்டுங்க. உச்சநீதிமன்றம் உங்களை எஃப்ஐஆர் மேட்டர்ல கேள்வி கேட்குது, எதுக்குப்பா இந்த பஞ்சாயத்து, எதுக்கு இந்த பிரச்சனை? எந்த தகவலுமே வச்சுக்க மாட்டீங்க, எதுக்கு? நீங்கள் திருடர்கள். வெறும் 1172 ஃபார்ம் எங்களால் ஹேண்டில் பண்ற அளவுக்கு எங்கிட்ட மேன் பவர் இல்லை அப்படின்னு சொன்ன தேர்தல் ஆணையம் 25 நாள்ல 13 கோடி பேருடைய வேலிடிட்டி செக் பண்ணிட்டாங்க பீகார்ல.
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் தமிழ்நாடு இளைஞர் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் திரு Alim Albuhari அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
உங்கள் தலைவர் ராகுல் காந்தி, இந்திய நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர், இந்திய தேர்தல் ஆணையத்தின் மீது ஒரு அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டு அணுகுண்டை தூக்கி போட்டிருக்காருன்னே சொல்லலாம். ஒரு சராசரி சாமானியனுடைய நம்பிக்கை அப்படின்றது இந்திய தேர்தல் ஆணையத்தின் மீது இருக்கும். ஓட்டு போடும்போது நம்ம இந்த ஆளுக்கு தான் நம்ம ஓட்டு போடுறோம் அப்படின்றது, இவருக்காக ஓட்டு போடுறோம், இவர் வெற்றி பெற போறாரு அப்படின்னு. ஆனால் எதுவுமே கிடையாது, ஒட்டுமொத்தமாக மோசடி நடந்திருக்கு, தேர்தல் திருட்டு நடக்குது, வாக்கு திருட்டுல தேர்தல் திருட்டு நடக்குதுன்னு சொல்றாரு. எப்படி பார்க்கிறது?
எங்கள் தலைவர் ராகுல் காந்தி அப்படின்னு சொல்லும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல, அவ்வளோ பெருமையாக கருதுகிறோம். ஜனநாயகத்தின் நாயகன் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள். பிஜேபி வந்து போன தேர்தலில் அந்த லோக்சபா எலெக்ஷனில் ஓட் ஜிஹாத் அப்படின்னு ஒன்று சொன்னாங்க. இல்லாத ஒன்றை இருப்பதை போல் காட்டுவதில் பிஜேபி வல்லவர்கள். ஆனால் எது இருக்கின்றதோ அதை மக்கள் மன்றத்தில் கொண்டு வந்து நிறுத்துவதில் தலைவர் ராகுல் காந்தி வல்லவர். அப்போ ஓட் ஜிஹாதுன்னு ஒன்று இல்லவே இல்லை. ஆனால் அதை போட்டு எவ்வளோ பேச்சு பேசினானுங்க, மோடியே பேசினார். அதை ஓட் ஜிஹாது என்னத்தை செய்ய முடியும்? இருக்கிற எல்லா முஸ்லீமும் சேர்ந்து ஓட்டு எடுக்கணும்னு எடுத்தால் கூட அவங்களால ஒரு பிரதமரை தேர்ந்தெடுக்க முடியாது. ஆனால் ஓட் ஜிஹாத் அப்படின்னா, ஆனால் உண்மையிலே நடந்திருப்பது அது இல்லை. என்ன நடந்திருக்கிறது? ஓட் சோரி நடந்திருக்கு, அதாவது ஓட்டு திருட்டு நடந்திருக்கு அப்படின்னாரு. இப்போ அதைத்தான் இன்றைக்கு அம்பலப்படுத்தி இருக்கிறார். ஒரு ஜனநாயக நாட்டின் அழகு என்பது எங்கே இருக்குது அப்படின்னா, தேர்தல் ஆணையத்தின் மீது நீங்கள் வந்து ஒரு வார்த்தை சொன்னீங்க, அபாண்டமான குற்றச்சாட்டு அப்படின்னீங்க. இதை எப்படி ஜீர்ணிக்கிறதுன்னு தெரியல இந்த வார்த்தையை. ஏன்னா இன்னைக்கு பொதுமக்கள் கொண்டாடுகிறார்கள், அப்பாப்பா இதனால தான் உண்மையா அப்படின்னு. அவர் குற்றச்சாட்டாக வைத்து போவதற்கு போகிற போக்கில் ஏதோ வாயடித்து விட்டு சீமான் போல அண்ணாமலை போல தமிழ்நாட்டிலே பேசுவதை போல பேச
நீங்க சட்டப்பூர்வமா அணுகுங்க அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது.
எப்படி அணுகணும்?
சட்டப்பூர்வமா அணுகுங்க, நீங்க கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுங்க, நீங்க எழுத்துப்பூர்வமா எங்ககிட்ட கொடுங்க.
எப்படி அணுகணும்? அதாவது எப்படி எப்படி கொடுக்கணும்? ஒரு அஃபிடேவிட் ஒன்று கொடுக்கணுமா? எப்படி சொல்கிறாங்கன்னா தேர்தல் ஆணையம், you are kindly requested to sign and return the enclosed declaration or oath Under rule number 20 sub clause 3 sub clause B of registration of electors rules 1960 along with the names of such electors, யாரெல்லாம் அந்த மாதிரி பண்ணியிருக்காங்களோ, so that necessary proceedings can be initiated அப்படின்னு கர்நாடகா சீஃப் எலக்டர் ஆஃபீஸர் சொல்லியிருக்காரு. கூடவே என்ன சொல்கிறாருன்னா, இப்படி கொடுங்க, எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு ரூல்ஸ் சொல்கிறார். கூடவே என்ன சொல்கிறாருன்னா, submitting false evidence is punishable under section 227 of BNS அப்படின்னு மிரட்டுறாரு. So that making a false declaration in connection with the electoral rolls is punishable under section 31 of the Representation of the People Act 1950 அப்படிங்கிறார். உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றதுக்கு ஆசைப்படுறேன். இதற்கு முன்னர் தேர்தல் ஆணையம் இப்படித்தான் அதனிடத்திலே வந்து குற்றங்களை, அதனிடத்திலே குற்றச்சாட்டுகளை கொண்டு வந்தவர்கள் இப்படி தான் அணுகுச்சா? திருப்பதியில் பை எலெக்ஷன் நடந்துச்சு 2021. பிஜேபியை சார்ந்தவர் தான் போயிட்டு 35,000 போகஸ் ஓட்டர்ஸ் வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னார். யூசிங் ரிட்டர்னிங் ஆஃபீஸருடைய கிரெடென்ஷியல்ஸை யூஸ் பண்ணி தான் அதை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்ன மாத்திரத்தில், இப்போ நான் படித்து காட்டினேன், நீங்கள் உடனடியாக ஒரு kindly requested to sign and return the enclosed declaration or oath under rule number 23 blah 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 இதெல்லாம் சொல்லலை. அப்போது IAS officer, returning officer, IAS ஆஃபீஸராக இருந்த PS கிரிஷாவை சஸ்பெண்ட் செய்தார்கள். நீங்கள் என்ன செய்யணும்? உங்களிடத்துல ஒரு குற்றச்சாட்டு இவ்வளவு பகிரங்கமாக வைக்கப்படுது, சரி போகிற போக்கில் வைக்கப்படுதா, ஏதோ அப்படியே இப்போ நான் சொல்கிறேன் நீங்கள் கேட்டுக்குங்க அப்படிங்கிற பாணியில் வைக்கப்படுகிறதா என்றால்
இல்ல, ஒரு அசம்பிளி கான்ஸ்டுவன்சில 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்குகள் வந்து போலி வாக்குகள் அப்படின்னா அது பெரிய குற்றச்சாட்டு. அப்போ தேர்தல் நடக்கும் போதே காங்கிரஸ் கட்சி என்ன பண்ணிட்டு இருந்துச்சு, பூத் ஏஜென்ட்ஸ் என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்ற கேள்வி இருக்குல்ல.
அது சரி, தேர்தல் நடக்கும் பொழுது மகாராஷ்டிராவிலே கோட்டை விட்டோம். அதே மாதிரி இப்போ சரி, இதே மாதிரி நாங்கள் பீகாரில் பண்ண என்ன கொஸ்டின் கேட்குறீங்க? இப்போ என்ன அவசரம் பொறுமையா இருங்கன்னு சுப்ரீம் கோர்ட்டில் சொல்கிறீங்களா இல்லையா? இது டிராஃப்ட் தானப்பா, பொறுமையா இருங்கன்றோம். ஏன் இப்போ அவசரப்படுறோம் பீகாரில்? இப்படியும் கூட அக்கிரமம் செய்வார்களான்னு நினைச்சு பார்க்க முடியாத அளவு அக்கிரமம் பண்றீங்க. மீனிங் தேர்தல் ஆணையம் பண்றீங்க, பிஜேபியோட துணையோடு, பிஜேபியுடைய தூண்டுதலோடு அநியாயம் பண்றீங்க, அக்கிரமம் பண்றீங்க. சொல்லப்போனால் உண்மை, மகாராஷ்டிராவில் கோட்டை விட்டாச்சு. சொல்லப்போனால் உண்மை, கர்நாடகாவில் கோட்டை விட்டோம், உண்மை. பீகாரில் விடக்கூடாதுன்னு நிற்கிறோம். அங்கே வந்து என்ன சொல்றீங்க? It is simply draft. இத்தனைக்கும் அதில் அந்த வழக்கில் வந்து வழக்கறிஞர் ரொம்ப தெளிவாக சொல்றாரு, அவுட்கம் ஆஃப் the petition, இந்த பெட்டிஷன் போட்டிருக்கோமே இந்த எஸ்ஐஆருக்கு, இந்த பெட்டிஷனுடைய அவுட்கமை பார்த்து தான் அதை வெளியிடணும் அப்படின்னு நீங்க உத்தரவு போடுங்க அப்படிங்கிறார். அப்ப வந்து நீதிபதி என்ன சொன்னார்னா, it is understood அப்படிங்கிறார். ஆனா எங்களுடைய பதற்றம் ஏன் நீங்க கேட்டீங்க பாத்தீங்களா, இப்படி திரும்ப பீகார் எலெக்ஷனுக்கு அப்புறம் கேட்பீங்க, என்னத்த அப்போ விட்டுட்டு என்ன அப்ப என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? எஸ்ஐஆர்ல எங்களுடைய மெயின் குற்றச்சாட்டே இதுதான். பிஎல்ஓக்கள் செய்ய வேண்டிய வேலையை பாரதிய ஜனதா கட்சியினுடைய பூத் ஏஜென்ட்டுகள் செய்திருக்கிறார்கள் என்பது எங்களுடைய குற்றச்சாட்டு.
எஸ்ஐஆர்ல போய் நுழைஞ்சு, ஏன்னா பட்டி தொட்டி எங்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கு பீகார் போன்ற மாநிலங்களில், முக்கியமான சில வட மாநிலங்களில், இங்கே தமிழ்நாட்டில் போனி ஆகாது, இங்கே இருக்க மாட்டாங்க. ஆனால் அதனால புரிய மாட்டேங்குது நிறைய பேர் தமிழ்நாட்டில். அங்கெல்லாம் அப்படி கிடையாது. பண்ணா பிரமுகன்னு வச்சிருப்பாங்க, அது அதுக்குன்னு ஒரு ஆள் வச்சிருப்பாங்க. அவங்க போய் ஆய்வு செஞ்சு எங்கெங்க ஒரு ஒரு பட்டி தொட்டி ஒவ்வொரு தெரு ஒவ்வொரு வார்டெல்லாம் அவங்களுக்கு ஆள் இருக்கு. அப்ப எந்த இடத்தில் எந்த வாக்காளர்கள் சேர்க்க அதிகமாக நீக்கப்பட்டவர்கள் யார்? நேற்று கூட அந்த ஒரு பத்திரிகையில் அழகா சொன்னார், இஸ்லாமியர்களும் தலித்துகளும் அதிகமாக நீக்கப்பட்ட வாக்காளர்கள். அந்த 65 லட்சத்துல அதிகமாக இருக்கிறவங்க யாருன்னா, அதை தாண்டி நீக்கப்பட்டவர்கள் யாருன்னா ரெடி செஞ்சு 6.5 லட்சம் இங்கே அனுப்பிச்சு விட்ருக்கானுங்க. இங்கே அதுக்கான தகுதி பெற்று வந்திருக்கிறாங்க. அப்போ நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா நீ subject to outcome of the petition சொல்லுங்க அப்படின்னு ஜஸ்டிஸ் இது அட்வொகேட் ராகேஷ் திவேதி சொல்றாரு. அப்போ ஜஸ்டிஸ் காண்ட் என்ன சொல்றாரு, இல்லை அது புரியுதுங்க, it is already understood. இந்த அழுத்தம் இந்த பயம் ஏன் தர்றோம் அப்படின்னா, கர்நாடகாவில் நடந்த மாதிரி, மகாராஷ்டிராவில் நடந்த மாதிரி 38 லட்சம் நியூ ஓட்டர்ஸ் என்ரோல் பண்றாங்க.
இல்ல, ஒரு அம்மா வந்து 2 டைம் வாக்கு செலுத்தியிருக்காங்க, இது ஒரு இடம், இது ஒரு வாக்குச்சாவடி, இது ஒரு வாக்குச்சாவடி அப்படின்றப்போ அங்க காங்கிரசினுடைய பூத் ஏஜென்ட்ஸ் இருப்பாங்க, அது கண்காணிக்க தவறிட்டாங்களான்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
பூத் ஏஜென்ட்ஸ் என்ன கண்காணிப்பாங்க? என்ன பேசுறீங்க நீங்க? பூத் ஏஜென்ட்ஸ் என்ன கண்காணிப்பாங்க? அவங்க கொடுக்குற ஸ்லிப்புக்கு அவங்க கொண்டு வர கார்டு இந்த அட்ரஸ்ல இருக்குதா, அதுதான் செக் பண்ண முடியும். நீங்க போய் மூணு இடத்துல ஓட்டு போடுவீங்க, மூணு இடத்துல ஃபோன் பண்ணி கேட்பானா இந்த அம்மா அங்க வந்திருக்குதா இல்லை வீடியோ கால் பாருன்னு சொல்லுவானா? இது தேர்தல் ஆணையம் உடந்தையாக இருக்கும் பொழுது இதை தடுக்க முடியாது. அதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. ஆனா அது மட்டுமா, ஒரு மாநிலத்தை 3 பேர் ஓட்டு போட்டா பரவாயில்ல, ஒரு மாநிலத்துல 3 இடத்துல ஓட்டு போட்டுட்டு ஒரே ஆளு அதை முடிச்சுட்டு உத்தரப்பிரதேசம் போறான், அதை முடிச்சுட்டு மகாராஷ்டிரா போறான், 3 மாநிலத்தை போய் போட்டு வரான் ஓட்டு. அதையும் கையும் களவுமா பிடிச்சி அவங்களுடைய காவாலித்தனத்தை காட்டணுமா இல்லையா? 5 கூறுகளாக பிரித்து இந்த குற்றச்சாட்டை தலைவர் ராகுல் காந்தி தெளிவாக முன்வைத்தார். என்னென்னலாம், ஒரே ஆளு எத்தனை முறை ஓட்டு போடுறான் அப்படிங்கிறதையும், ஒரு அட்ரஸ்ல, ஒரே அட்ரஸ்ல, ஒரு சின்ன ஒரு பெட்ரூம் அட்ரஸ்ல அதாவது டூப்ளிகேட் ஓட்டு 11,965, ஃபேக் அண்ட் இன்வேலிட் அட்ரஸ் 0 அப்படின்னு போட்டு அட்ரஸ் வச்சிருக்கிறான். அதே மாதிரி தலைவர் ராகுல் காந்தி சொன்னார், இங்க பாருங்க இப்படி ஒரு இதை அப்பா பேரை நீங்க பார்த்துருக்கவே மாட்டீங்க, LBFGHGன்னு போட்டு வச்சிருக்கிறான். அதான் சொல்றேன், இன்னைக்கு கூட ஒருத்தர் பேசிட்டு இருக்குன்னு சொன்னார், ASGF, அது கூட மீனிங் இருக்குங்க, டைப் ரைட்டிங்ல அடிநாதம் அதுதாங்க, அப்படி அடிச்சிருந்தா கூட பரவாயில்ல, அது கூட தெரியாது போல இருக்கு அவனுங்களுக்கு, கண்ட மாதிரி அடிச்சு இது ஒரு அட்ரஸ் கொடுத்துருக்கான். சரி, அது 1 2 அப்படி மிஸ் ஆகலாம். ஆனா ஃபேக் அண்ட் இன்வேலிட் அட்ரஸ் 0ல போட்டது, இன்வேலிட் அட்ரஸ் இருக்கிறது, அப்பா பேர் இல்லாமல் இருக்கிறது, இவைகள் மட்டும் 40,000 அப்படின்னா பெரிய மார்ஜினுங்க. இதெல்லாம் உங்களுக்கு எப்பன்னா, நீங்க ஒரு கால அரசியல்ல ஒரு முக்கியமான ஒரு தேர்தலில் பங்கிட்டு நல்ல மக்கள் செல்வாக்கு உங்களுக்கு இருந்து நிறைய பொருளாதாரம் உழைப்பு எல்லாம் போட்டு இப்படி குறுக்கு வழியில் உங்களுடைய வெற்றியை பாஜக ஒரு கால் களவாடும் போது அந்த கஷ்டம் உங்களுக்கு தெரியும். ஏன்னா இன்னைக்கு மக்கள் மன்றம் அதே மாதிரி ஒரே அட்ரஸ்ல, சிங்கிள் அட்ரஸ்ல பல்க் ஓட்டர்ஸ் 80 ஓட்டு, 86 ஓட்டு, 40 ஓட்டு. ஒரு பீர் கம்பெனி வந்து ஒரு கமர்ஷியல் ஜோனு, கமர்ஷியல் பில்டிங்ல வந்து உங்களுக்கு ஓட்டு கிடைக்காது. ஒரு பீர் கம்பெனில 40 ஓட்டு இருக்கு.
இதெல்லாம் வந்து ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்குறதோட மட்டும் இல்லை. ஏன்னா அங்கே பத்திரிகையாளர் சிரிச்சாங்க. அப்போ ராகுல் காந்தி தலைவர் ராகுல் காந்தி சொன்னார், சிரிக்காதீங்க, மிகப்பெரிய திருட்டு நடந்திருக்குங்க, ஜனநாயக படுகொலை நடந்திருக்குங்கன்னு. உங்களுக்கு வந்து ஆதாரம் இல்லாமையா காட்டினாரு. ஒரு ஒரு நான் வந்து
இல்ல, இது தரவுகள் ஆதாரம் இல்லைன்றாங்க. அது வந்து நிரூபிக்கப்பட்டாதான் ஆதாரம். இது குற்றச்சாட்டு வச்சிருக்காரு, குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படணும்ல.
இதை நான் நிரூபிக்க வேண்டிய பொறுப்பு யார் இடத்துல இருக்கு? சரி, நான் என்ன சொல்றேன்னா, நீங்க எந்த அளவுக்கு வெளிப்படை தன்மையோடு இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் அதை நிரூபிப்பதற்காக உங்களிடத்துல கொண்டு வர முடியும். ஒரு சாதாரணமாக ஒரு இதுக்கு முன்னாலெல்லாம் ஓட்டர்ஸ் லிஸ்ட் வந்துச்சுன்னு சொன்னால் ஃபார்மேட் எப்படி கொடுப்பாங்கன்னா, நம்ம சும்மா கண்ட்ரோல் எஃப் கொடுத்து சர்ச் பண்ணாலே வந்துடும். இப்போ அது பண்ண முடியாது. ஏன் மாத்துறீங்க? ஏன் சிசிடிவியை வந்து சிசிடிவியோடைய ஃபுட்டேஜஸ் ஏன் சேகரித்து வைக்க மாட்டேங்கிறீங்க? அது அழிஞ்சிருச்சுங்கிறீங்க சிம்பிளாக, அது இல்லை நம்ம கிட்ட, நம்ம சேர்த்து வைக்கிறது இல்லைங்கிறீங்க. யாருக்குங்க அது குடைச்சல் கொடுக்குது சிசிடிவி ஃபுட்டேஜஸ்? எதுக்காக அதை சேர்த்து வைக்க மாட்டேங்கிறீங்க? அதாவது தலைகீழ போயிட்டு இருக்கு தேசம். டிஜிட்டல் இந்தியான்னு சொல்றாங்க, ஆனால் பின்னால நோக்கி இழுத்துக்கிட்டே இருப்பாங்க. பேருக்கு டிஜிட்டல் இந்தியா அப்படின்னுவாங்க. எத்தனை பேர் கொரோனாவில் செத்தாங்கன்னு கேட்டால் தகவல் இருக்காது இந்த மண்ணில். டிஜிட்டல் இந்தியான்னு சொல்லுவாங்க. கேரளாவில் லயன்ஸ் இருந்து சேர்த்தபோது எத்தனை பேர் சேர்த்தாங்கன்னு தகவல் கேட்டால் இல்லைங்க, அந்த தகவல் நாங்கள் வச்சுக்கிறது இல்லைன்னு வெக்கமே இல்லாமல் மினிஸ்ட்ரி வந்து எந்திரிச்சு சொல்லும் பாராளுமன்றத்தில். எத்தனை பேர் வந்து எஸ்சி எஸ்டி அட்ராசிட்டியில் மாணவர்கள் தூக்கு போடுறாங்க தகவல் சொல்லுவாங்கன்னா, இல்லைங்க அந்த தகவல் எங்ககிட்ட இல்லைங்க. எத்தனை மருத்துவ மாணவர்கள் இன்டர்ன்ஸ் வந்து சூசைட் பண்ணுறாங்க அப்படின்னு தகவல் கேட்டால் இல்லைங்க அந்த தகவல் எங்ககிட்ட இல்லை. எத்தனை விவசாயிகள் விவசாய போராட்டத்தை செத்தாங்க, இல்லைங்க அந்த தகவல் இல்லைங்க. கொரோனா எத்தனை பேர் செத்தாங்க, தகவல் இல்லைங்க. டிமானிட்டேஷன் எத்தனை பேர் செத்தாங்க, தகவல் இல்லைங்க. சரி, எத்தனை பேர் ஓட்டு போட்டாங்க, தகவல் இல்லைங்க. எந்த தகவலுமே வச்சுக்க மாட்டீங்க. எதுக்கு? நீங்கள் திருடர்கள். தகவல்கள் உங்களுக்கு எதிராக இருக்கும். அப்ப நாங்க இந்த தரத்தை தரவு தான் தர முடியும். அதை ஆதாரமாக மாற்றுவதற்கான அனைத்து அதிகாரமும் யார்கிட்ட இருக்கு? ஆதாரமா ஒரு விஷயத்தை யார் ஏற்கணும்? நீதிமன்றம். நம்ம தரவு தான் கொடுப்போம், அதை நீதிமன்றம் தான் ஏற்றது ஆதாரம்னு சொல்லும். அப்ப நான் அதுக்கு தான் உங்களுக்கு ஒரு முன்னர் ஒரு உதாரணம் சொன்னேன். இதற்கு முன்னர் இது போன்ற வழக்கில் இப்படிதான் நடந்துக்கிட்டீங்களா? ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்ட உடனே அந்த குற்றச்சாட்டின் மீது நீங்களாக முன்வந்த நடவடிக்கை எடுத்து IAS officer PS கிரிஷாவை நீங்கள் நீக்கம் செய்யவில்லையா? 2024 இதே ஆந்திர பிரதேஷ்ல முகேஷ்குமார் மீனா தேர்தல் அதிகாரியாக இருந்தார். 556 வாலண்டியர்ஸை வந்து டெர்மினேட் பண்ணலையா? ஒரு புகார் எழுது, அந்த புகாருக்கு வந்து நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு சத்திய பிரமாணம் பண்ணுங்க, ஒரு லெட்டர் ஒன்று எழுதுங்க, அதில் எழுதி உங்க சீலு சைன்லாம் போடுங்க, யார் யார் மேலாம் புகார் தரீங்களோ அந்த ஓட்டர் லிஸ்ட்லாம் எடுங்க, எடுத்துட்டு நான் தான் 7 அடி ஹைட்ல இருக்கிற எல்லா டாக்குமெண்ட்ஸ் வந்து எடுத்துட்டு வந்திருக்கிறேன்னு பத்திரங்களோட தூக்கி போடுறாரு. உங்களுக்கு இந்த ஆதாரங்கள் எவ்வளவு தெளிவா இருக்குதுன்னா நீங்க என்ன செய்யணும்? அப்ப தலைவர் ராகுல் காந்தி என்ன பதில் சொன்னாரு? நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறது தரவுகள், இந்த தரவுகளை இதுவரைக்கும் நீங்க மறுக்கல, நீ கொண்டு வந்து சப்மிட் பண்ணுன்னு சொல்றது ஒரு வாதத்துக்கு நியாயம்னு வச்சுக்குவோம். நீங்க சொல்லியிருக்கிறதெல்லாம் அடிப்படை ஆதாரமற்றவைன்னு மறுக்க வேண்டியது தானே. ஒரு உதாரணம் சொன்னார். உதாரணத்துக்கு இந்த குர்கிராத் சிங் தங் அப்படிங்கிற ஒரு ஆளு 4 முறை ஓட்டு போட்டிருக்கான். எங்கெங்கெல்லாம் போட்டான்னு சொல்லியிருக்காரு. 116, 124, பூத் நம்பர் 125, 126. பொய்னா இல்லைன்னு சொல்லு.
தப்புனா தப்புன்னு ஒத்துக்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. அப்ப நீங்க எந்த இடத்துல நிக்கிறீங்க? இப்ப இந்த தரவுகள் அனைத்தும் வைக்கப்பட்டதற்கு பின்னால் இன்வேலிட் போட்டோஸ் 4132 எப்படி அலோவ் பண்ணீங்க? 4000 ஓட்டு எப்படிங்க அலோவ் பண்ணுவீங்க? இன்வேலிட் 4000லாம் எவ்வளவு பெரிய மார்ஜின்? 2000 ஓட்டுல ஜெயிக்கிறான், 10 ஓட்டுல ஜெயிக்கிறான், 5 ஓட்டுல ஜெயிக்கிறான். 4000 ஓட்டு போட்டோவே முறையா இல்லாம வந்திருக்குது. ஃபார்ம் 6 முதல் முறை வாக்களிப்பவர்கள் 75 வயசுல ஒரு அம்மா 2 இடத்துல வாக்களிச்ச மாதிரி இருக்கு. அதுவும் ஒரு இடத்துல சர்நேம் சேர்ந்து வந்திருக்குது, இன்னொரு இடத்துல பிரிஞ்சு வந்திருக்குது. அதில் மட்டுமே 3369 ஓட்டு. எவ்வளவு பெரிய ஓட்டு, எவ்வளவு பெரிய மார்ஜின்! ஜனநாயக படுகொலை இல்லையா இது? இது எப்படி ஒரு தேசம் ஏற்கும்? அப்போ இதை ஒரு தலைவர் வெளிக்கொண்டு வர்றாரு அப்படின்னு சொன்னா, இதை தப்பா மட்டும் கொடுத்த உனக்கு தண்டனை அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன இன்டிமிடேட் பண்றீங்களா? அப்போ நான் சொன்ன மாதிரி, ஏற்கனவே சொன்ன மாதிரி
இவர் மட்டும் என்ன, இப்ப ராகுல் காந்தியும் மிரட்டுறாரு, ஒரு தேர்தல் ஆணையத்தையும் மிரட்டுறாரு. நாங்களும் ஆட்சிக்கு வருவோம், எதிர்கட்சிகள் ஆட்சிக்கு வருவோம், அன்னைக்கு நீங்க எல்லாம் எங்க இருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியாது,
முழு ஆதரவு தெரிவிக்கிறேங்க. சத்தியமா மிரட்டணுங்க. அப்படிதான் மிரட்டணும், அதுதான் செய்யணும், அதான் சரி. என்ன தப்புன்னு கேட்கிறேன். நீங்க என்கிட்ட சட்டவிரோதமா நடக்கிறீங்க பாலாஜி, உங்களுடைய சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு தக்க தண்டனை உங்களுக்கு சட்டத்தை முன்னால் நிறுத்தப்படும் சொல்றது மிரட்டலா? அது மிரட்டல்னா ஆமா, அது மிரட்டல் தாங்க. இது அப்படிதான் மிரட்டணும், அப்படிதான் மிரட்டணும். ரத்தம் கொதிக்கிறது, ஜனநாயகத்தை படுகொலை செய்திருக்கிறீர்கள்.
சும்மா விட மாட்டேன்னு சொல்றாருல்ல. அப்ப சும்மா
அவங்க என்ன செய்யணும்? உங்களை நான் சொல்றேன், உங்களை சும்மா விட முடியாது, உங்களை சும்மா விட மாட்டேன். ஒரு நாள் மாறும், காலம் மாறும். நீங்க செய்த தவறுகளுக்கு நீதி முன்னால் உங்களை நிற்க வைக்கப்படும் சொல்றது என்ன? அப்படிதான் சொல்லணுங்க. அது மிரட்டுறது. ஆமா மிரட்டுறது. இது ஜனநாயக எதிர்ப்பு, இது ஜனநாயகத்துக்கு விரோதமானதுன்னு வச்சுக்கிட்டா பரவாயில்ல. அந்த ஜனநாயக விரோதத்தை செய்வதில் நான் பெருமையா கருதுறேன். அப்படி செஞ்சு சிறைக்கு போறதுல தலைவர் rahul gandhi முன்னால் நான் நிக்கிறேங்கிறேன். அப்படி ஜெயிலுக்கு போறது தப்பில்லை. இது தப்புன்னு யாரு சொல்லுவோம்? அப்படிதான் மிரட்டணும், அப்படிதான் மிரட்டணும். உங்களுக்கு கொஞ்சமாவது அச்சம் கூச்சம் அப்படிதாங்க மிரட்டுவான் ஒரு ஜனநாயகவாதி, அப்படிதாங்க மிரட்டுவான் ஒரு தேச மீது பற்றுள்ள ஒரு தேசப்பற்றாளன், அப்படிதான் மிரட்டுவான். உங்களை எப்படி மிரட்டுவான்? இந்த மண்ணுக்கு எதிராக போற நீ, இந்த மண்ணுடைய அழகுக்கு எதிராக போற, இந்த மண்ணுடைய ஜனநாயகத்துக்கு எதிராக போற, இந்த மண்ணுடைய சட்டத்துக்கு எதிராக போற, இந்த மண்ணை வந்து நீ அவமானப்படுத்துற, இந்த தேசத்தை நீ கேவலப்படுத்துற. இப்படியே இந்த தேச விரோதிகளுடைய ஆட்சி தொடர்ந்துராது. ஒரு நாள் இந்த மண்ணுக்கு சுதந்திரம் பெற்றுக் கொடுத்து தேசப்பற்றாளருடைய ஆட்சி வரும். அப்ப வரும்பொழுது உங்கள் எல்லாம் நீதி விசாரணை செய்யப்படும் சொல்வது இந்த சட்டத்துக்கு உட்பட்டது, நியாயமானது. அதுதான் ஜனநாயகத்துக்கு அழகு. இது எப்படி தப்புன்னு சொல்லுவீங்க? பேச வேண்டிய நீங்க என்ன சொல்லணும்? எங்களை மிரட்டுறதுக்கு உனக்கு எங்க அதிகாரம் வந்துச்சு? நாங்க என்ன தப்பு பண்ணோம்னு எடுத்து காட்டிருக்கணுமா இல்லையா? அந்த துப்பு இருக்கா உனக்கு? ஆதாரங்களோடு நீங்க அம்பலப்பட்டிருக்கிறீங்க. நடைபயணம் நடக்கிறாரு, பாரத் ஜோடோ யாத்திரை நடக்கிறாரு, 2000 கிலோமீட்டர் வந்து காணாம போயிருச்சு அப்படிங்கிறாரு. எப்படி சொல்றாரு? மக்கள், அங்க இருக்கக்கூடிய மக்கள், நாங்க வந்து கடந்த காலங்கள் அவ்வளவு தூரம் வரைக்கும் போயிட்டு இருந்தோம் கிட்டத்தட்ட. இப்ப இந்த சுத்து வட்டாரத்துல இவ்வளவு தூரத்துக்கு வந்து வந்துட்டாங்க. நாங்க எங்க பழைய இடத்துக்கு நாங்க போக முடியல. ஏன் போக முடியலன்னு கேட்கும்போது அதெல்லாம் சைனாதுன்னு சொல்றாங்கன்னு சொல்லும்போது, கண்ணால் பார்த்த ஒரு காட்சியை, தன்னுடைய வேதனையை மக்களிடத்திலே பெற்ற ஒரு செய்தியை, பைக்ல போறாரு, லடாக்க பாக்குறாரு, மக்களிடத்துல பெற்ற ஒரு செய்தியை தகவலா சொல்றாரு. அப்ப நீதிமன்றம் என்ன சொல்லுது?
ஒரு ட்ரூ இந்தியன் இப்படி சொல்லக்கூடாது.
அப்ப யாரு ட்ரூ யாரு ஃபால்ஸுங்கிற தீர்மானிக்கிறது நீதிமன்றம் என்னைக்கு வந்துச்சு? எலெக்ஷன் கமிஷன் மட்டும் சொன்னீங்க அது சென்ட்ரல் கவர்மெண்டோட வேலைன்னு.
கூடுதலா என்ன சொல்லுது? இதை வந்து நீங்க ஒரு எதிர்கட்சி தலைவர் அப்படின்னு சிங்வி சொல்றாரு. நீங்க எதிர்கட்சி தலைவர்னா நீங்க பாராளுமன்றம் சொல்லணும். அப்ப மட்டும் ஆதாரம் இல்லாத செய்தி பாராளுமன்றத்தை சொல்லலாமா? ஆதாரம் தானே உங்களுக்கு வேணும். உங்களுக்கு வேண்டியது ஆதாரம். அப்ப ஆதாரத்தை கொடுங்க, இல்லைன்னா தூக்கில போடுறேன்னு சொல்லுங்க. நீங்க அதை பார்லிமெண்ட்ல சொல்லுங்க. இப்ப பிரச்சனை உங்களுக்கு ஆதாரம் வேணுமா இல்ல ஒரு இந்தியரா இல்லையாங்கிறது அட்வர்ஸ் ரிமார்க்ஸ். அப்ப இன்னைக்கு ஒரு தலைவன் இந்த மண்ணை காப்பாற்றுவதற்காக ரவுண்டு கட்டி அடிக்கப்படுகிறார் என்றால் அந்த தலைவனின் தலைமையேற்றதற்கு பெருமை கொள்கிறேன். எதுக்காக இவ்வளவு கஷ்டத்தை எதுக்காக எடுக்கிறாரு? இன்னைக்கு எவ்வளவு பெரிய ரிசர்ச் ஒர்க் பண்ணியிருக்காரு. எவனாவது ஒருத்தன் இது தப்புன்னு சொன்னானா, இந்த டேட்டா அனைத்தும் தவறு, இதை எங்களால் நிரூபிக்க முடியுங்கிற தெம்பு உங்களுக்கு இருக்கா? சரி விடுங்க, பிஜேபியுடைய தூண்டுதல்ல பேர் தான் நீங்க இதை செய்றீங்கன்னு சொல்றாருல.
இல்ல, நம்பிக்கையை குலைக்கிற ஒரு செயல் அப்படின்றது தேர்தல் ஆணையம்.
நம்பிக்கையை நீங்கள் குலைத்தீர்கள், அதை அம்பலப்படுத்தினாரா? நம்பிக்கை, ஜனநாயகத்து மேல இருக்க நம்பிக்கை சார். அடிக்கடி நான் ஒரு மேற்கோள் காட்டுவேன். ஜெர்மானிய உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு நான் பல முறை மேற்கோள் காட்டியிருக்கேன். பேலட்ல வைக்கலாமா இல்லை இவிஎம்ல வைக்கலாமான்னு தீர்ப்பு வழக்கு ஜெர்மனியில. அந்த பல நாட்டுடைய நீதிமன்றங்கள் நடந்த வழக்குகளுடைய தீர்ப்பின் முடிவு வந்து எல்லாமே எப்படி இருந்திருக்குன்னா, முன்னேறிய நாடுகள் வந்து இல்லை நம்ம பழைய மாதிரி பேலட்டுக்கே போயிடலாம் தான் போயிட்டாங்க. சுவிட்சர்லாந்தில் போயிட்டாங்க, அமெரிக்காவில் போயிட்டாங்க, எல்லாமே பேலட் தான். அப்போ ஜெர்மனி நீதிமன்றம் சொல்லிச்சு, rather than maintaining efficiency in election, maintaining transparency in election is much needed. வெளிப்படைத்தன்மை தான் ரொம்ப முக்கியம். அதுக்கு பல நாட்கள் கூட ஆகட்டும், இதனால அது இன்எஃபிஷியண்டா கூட இருக்கட்டும். இன்எஃபிஷியண்டா இருப்பதை விட முக்கியமானது எது? டிரான்ஸ்பரண்டா இருக்கிறது. நீங்க டிரான்ஸ்பரண்டா இருந்தீங்களா? எதுக்கு எங்க சிசிடிவி ஃபுட்டேஜஸ் எங்க? எதற்காக இவிஎம் மீது சந்தேகத்தை எழுப்பினாலே வழக்கு போடுவோம்னு சொன்னீங்க? அது ஒரு ஜனநாயக உரிமை இல்லையா? நீங்க டிரான்ஸ்பரண்டா இருந்தீங்களா? அக்னிபாத் ஸ்கீமை விமர்சனம் பண்றது ராணுவ வீரர்களையும் விமர்சனம் பண்றது போலன்னு சொன்னீங்களே கடந்த தேர்தலில். நீங்க டிரான்ஸ்பரண்டா இருந்தீங்களா? அல்லது உங்களுடைய நியமனம் தான் டிரான்ஸ்பரண்டா இருந்துச்சா? பிரதமர், சட்ட அமைச்சர், எதிர்கட்சியிலிருந்து உறுப்பினர், தலைமை நீதிபதி, இது ஓரளவு டிரான்ஸ்பரண்டா இருந்துச்சு. ஏன்னா தலைமை நீதிபதி வந்து எதிர்கட்சி ஆளோட சேர்ந்துட போறது இல்லை. அவருக்கு he will have his own say, அவருடைய தனி கருத்து இருக்கும். அப்ப இந்த ரெண்டு பேரும் இருந்தா கூட ஏதோ ஒண்ணுன்னு ஓடி இருக்கும், இந்த ஏதோ ஒரு பேச்சு பேர் இருந்திருக்கும். எதுக்கு தலைமை நீதிபதி நீக்குனீங்க? எனக்கு ஒரு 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 நியாயமான காரணத்தை, உதாரணத்துக்கு கேள்வி கேட்கிற நீங்களோ அல்லது இங்க இது ஓடுச்சுன்னா கமெண்ட் வரும்ல, அதுல இருக்கிற எந்த யோக்கிய சிகாமணியோ எவனா ஒருத்தன் சொல்லட்டும், இது நீக்குனதுக்கு இதை நீக்குனதுல டிரான்ஸ்பரன்சி கூடுச்சா குறைஞ்சிச்சாங்க, எதுக்கு நீக்கணும்? சரி, அப்படி நீக்கிய பின்னால் தான் இந்த இப்ப இருக்கிற தலைமை, இப்ப இருக்கிற அனைத்து தேர்தல் ஆணையர்களும் நியமிக்கப்பட்டாங்க. இவங்களாம் யாரு? அமித்ஷாவுடைய பங்காளி ஒருத்தன், ஜேபி நட்டாவுடைய பங்காளி ஒருத்தன், மோடியுடைய பங்காளி ஒருத்தன், இதுக்கு முன்னால் ஒரு பங்காளி சேர்த்தாங்க அருண் மிஸ்ரான்னு, அருண் கோயல் அப்படின்னு. புடர்களே அடிச்சது நீதிமன்றம், எப்படி இருந்தாலும் சேர்ப்பீங்க நீங்க போ அப்படின்னு வடிவேல் அடிக்கிற மாதிரி பல்ட்டு பல்ட்டுன்னு அடிச்சாங்க. அதுக்கப்புறம் அவர் ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டார். அப்போ எப்படி எதுல நீங்க அப்போ வந்து என்ன கேள்வி கேட்டீங்க? நம்பகத்தன்மையை குலைப்பது போல் இருக்கிறது. தேர்தல் ஆணையத்தின் மீதே இதுவரை இல்லாத இந்திய வரலாற்றில் நம்பகத்தன்மையை குலைப்பது போன்று செயல்பட்டது யார்? அந்த நியமனத்தின் மீது, அவருடைய செயல்பாடுகளின் மீது. குஜராத் தேர்தல் எல்லா மாநில தேர்தலும் அறிவிக்கிறாங்க கடந்த முறைக்கு முந்தின முறை, கடந்த குஜராத் தேர்தல் முந்தின முறை.
குஜராத் தேர்தல் மட்டும் அறிவிக்கல. ஏன்னு கேளுங்க. அப்போ குஜராத் மோடி ஊர்ல இல்லை. என்னடா இப்படி அப்பட்டமா அநியாயம் பண்றீங்க? கடந்த தேர்தல் டூர் எப்படி போட்டாங்க? இது ஒரு தேர்தல் ஸ்கெடியூல் எப்படி போட்டாங்க? கட்ட ஒரு ஒரு கட்ட தேர்தல் மோடி எந்தெந்த ஊருக்குலாம் டூர் போயிட்டு வரோம் அந்த டூருக்கு ஏற்ற மாதிரி போட்டாங்க. எப்படி பட்டவர்த்தனமாக ஜனநாயகத்தை பால் அடிச்சுட்டு குழி தோண்டி புதைச்சிட்டு கேள்வி என்ன எழுப்புறாங்க? நம்பகத்தன்மையை குலைப்பது போல் இருக்குது. நீங்கள் செய்த காரியத்தை ஆதாரத்தோடு அம்பலப்படுத்தி இருக்கிறார். நான் என்ன இன்னொரு நெகட்டிவா ஒன்று சொல்லவா? ஆமா, நம்பகத்தன்மையை குலைச்சிட்டார், குற்றவாளி rahul gandhi. நீங்க நம்பிக்கை நிலைநாட்டுங்க. இப்போ இதுக்கு மேல நான் ஒரு ஒத்த பதில் எப்படி சொல்றது? நான் இந்த உங்களுடைய நியாயத்தை நம்பகத்தன்மை நிலைநாட்ட வேண்டியது யாருடைய பொறுப்பு? இப்போ நீங்க நிலைநாட்டுங்க. இந்த 1 லட்சம் ஓட்டம் சரிதான், நிலைநாட்டுங்க. உச்சநீதிமன்றம் உங்களை எஃப்ஐஆர் மேட்டர்ல கேள்வி கேட்குது, எதுக்குப்பா இந்த பஞ்சாயத்து, எதுக்கு இந்த பிரச்சனை? ஒரு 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 கேள்வி கூட உருப்படியா பதில் சொல்லுங்க உச்சநீதிமன்றத்தில். இவனுங்க எஸ்ஐஆர் எதுக்கு? அதுல பியூட்டி என்னன்னா பாருங்க, இங்க ஒரு ஓட்டு வச்சிருக்கிறவன் எப்படி நிறைய ஓட்டு போட்டானா, நீ பிஜேபி கார ஒருத்தன் சொல்றான், அவன் எவனாவது மைக்ரண்ட் ஒர்க்கரா இருப்பான், அங்க போய் ஓட்டு போட்டுருப்பான். அட அப்ப எஸ்ஐஆர்ல என்னடா சொல்றீங்க? இதை தடுப்பதற்கு தான் எஸ்ஐஆர் அப்படிங்கிறீங்க. அப்ப இங்க எப்படி வந்தது? இங்க அவன் எங்க எப்படி போட்டானா, அவன் எங்க மைக்ரண்ட் ஒர்க்கரா இருப்பான் போட்டான். நீங்க அங்க என்ன சொல்றீங்கன்னா, எங்கேயாவது மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ் இருப்பாங்க, செட்டில்ட் ஆயிருப்பாங்க, அவங்களெல்லாம் நம்ம வந்து நீக்கணும், அதுக்காக தான் இதை நாங்க பண்றோம் அப்படிங்கிறீங்க. அப்ப உச்சநீதிமன்றம் என்னென்ன கேள்விகள்லாம் இவங்களை பார்த்து கேட்டுச்சு? அதுக்கு எதுக்குடா Aadhaar card, electoral photo identity card, ration கார்டுலாம் வேணாங்கிறீங்க? இல்ல இல்ல, நான் சேர்த்துக்கணும் சரியா? சேர்த்துக்குங்க. அப்ப இது வரைக்கும் சேர்த்துக்கிறதுக்கு முன்னால டிடெக்ட் ஆனது கோடிக்கணக்கான பேருடைய இது போயிருச்சே. அப்ப அதுக்கு என்மாஸ் எக்ஸ்க்ளூஷன் பண்றீங்களே, என்மாஸ் இன்க்ளூஷன் பண்ணா என்ன? ஜஸ்டிஸ் கான் கேட்டாரு, உங்களுடைய பதில் என்ன அதுக்கு? நிறைய பேர் வெளியேத்துறீங்களே, நிறைய பேர் சேர்த்தா என்னன்னு கேட்டாரு. அப்ப அதுக்கு அப்ப அதே மாதிரி determination of citizenship was not the function of ECI. ஒருவனுடைய குடியுரிமையை ஊர்ஜிதம் செய்வது, உறுதிப்படுத்துவது இசிஐ வேலை இல்லை அப்படின்னு கேட்டுச்சு உச்சநீதிமன்றம். அப்புறம் Aadhaar, voter ID, ration card வந்து பிஆர் எஸ்ஐஆர் ப்ராசஸ்ல நீங்க வந்து இசிஐ வந்து கன்சிடர் பண்ணணும் அப்படின்னு கோர்ட் சொல்லுச்சு. அப்ப கன்சிடர் பண்ணணும்ன்றது சொல்லும் போது அதுல ஒரு நியாயம் இருக்குன்னு அர்த்தம். அப்ப அநியாயமா இல்லைன்னு நீக்கிட்டாங்களே. அப்ப அது சாமானியன் பாமரன் கையில வந்து சொத்து டாக்குமெண்ட் இருக்குமா? சாமானியன் பாமரன் கையில படிப்பு டாக்குமெண்ட் இருக்குமா? அப்ப திட்டமிட்டு தானே நீங்க சாமானியர்களே யார் இல்ல, சச்சார் கமிட்டி அறிக்கையின்படி யார் லாஸ்ட்ல இருக்கிறா? தலித்துகளும் இஸ்லாமியர்களும். பூவை பூன்னு சொன்னா என்ன, புய்ப்பம் சொன்னா என்ன, நீங்க சொல்ற மாதிரி சொன்னா என்ன, எல்லாம் ஒண்ணுதானே. அப்ப அப்படி சொல்லி தானே நீக்கி வச்சிருக்கிறீங்க. அப்போ இது வேற மாதிரி சொல்லுவாங்க தமிழ்ல, நம்ம அதையும் பண்றோம் இதையும் பண்றோமான்னு. அந்த மாதிரி எஸ்ஐஆருங்கிற பேர்ல நம்ம அதையும் பண்ணுவோம், தேர்தல் ஆணையங்கிற பேர்ல தேர்தல் ஆணையம் தான் அதையும் பண்ணுது, இது பூத் ஸ்லிப்பு ஓட்டர் ஐடி அப்படிங்கிற பேர்ல நம்ம இதையும் பண்ணுவோம் அப்படின்னு ஒரு கேடுகட்ட செயல்பாடை தேர்தல் ஆணையம் இந்த தேர்தல் இது மூலமாக வந்து செய்திருக்கிறது என்பதில் மாற்றுக்கிறது இல்லை. எஸ்ஐஆர் ப்ராசஸ்ல ஷார்ட் நோட்டீஸ்ல இதெல்லாம் கொண்டு வந்தால் தான் உனக்கு தேர்தல் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ரிக்டா நடந்துக்கிட்ட அதே தேர்தல் ஆணையம் ஃபார்ம் 17C எவ்வளோ முக்கியமானது. அந்த ஃபார்ம் 17Cயையும் நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு எத்தனை ஓட் போல இருக்கு எல்லாத்தையும் நீங்கள் கரெக்டாக கணக்கு பார்த்து வைக்க முடியும். அதுதான் ஃபார்ம் 17C. அந்த ஃபார்ம் 17Cயை எல்லா ரிட்டர்னிங் ஆஃபீஸர் கையிலையும் கொடுத்து ஒரு பூத் ஏஜென்ட் கையிலையும் நீங்கள் கொடுக்க வேண்டியது தானே அப்படின்னு, அது கொடுத்தா வந்து நம்பகத்தன்மை நிலைநாட்ட முடியும்னு உச்சநீதிமன்றத்தில் ஏடிஆர் போட்ட வழக்கில் அபிஷேக் மனு சிங்வி வாதாடினார். அப்போ தேர்தல் ஆணையம் என்ன சொல்லிச்சு தெரியுமா? ஒரு 10 லட்சத்தி சில்லற வரக்கூடிய ஃபார்ம் 17C மொத்தமாக 543 தொகுதிக்கு பிரித்து கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு ரிட்டர்னிங் ஆஃபீஸருக்கு 1192 ஃபார்ம் வருது. ஒரு ரிட்டர்னிங் ஆஃபீஸருங்கிறது ஐஏஎஸ் ஆஃபீஸர் ரேங்க் அவர் கிட்டத்தட்ட ஒரு ரிட்டர்னிங் ஆஃபீஸர். அந்த ஒரு ரிட்டர்னிங் ஆஃபீஸர் வந்து வெறும் 1172 ஃபார்மை எங்களால் ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு எங்கிட்ட மேன் பவர் இல்லை அப்படின்னு சொன்ன தேர்தல் ஆணையம் 25 நாளில் 13 கோடி பேருடைய வேலிடிட்டி செக் பண்ணிட்டாங்க பீகாரில். இதுதான் பிரச்சனை.
இப்போ ஆகஸ்ட் 11ஆம் தேதி வர திங்கட்கிழமை வந்து நாடாளுமன்றத்திலேருந்து இந்திய தேர்தல் ஆணையத்தை நோக்கி ஒரு பேரணியை ராகுல் காந்தி அறிவிச்சிருக்காரு. 24 கட்சிகளும் அதில் பங்கேற்க போகுது அப்படின்னு சொல்றாரு. இப்போ அது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
என்ன தாக்கமா? பிரசாந்த் பூஷன் சொல்லியிருக்காரு பாருங்க, கிளர்ந்தெழ வேண்டும், நாடு கிளர்ச்சி நிலையில இருக்குது. யூட்டோப்பியன் லைஃப்ல வாழ்ற நாம் தமிழர், பிஜேபி இந்த மாதிரி ஆளுங்களை மட்டும் தூக்கி வீசிட்டு யதார்த்த வாழ்க்கையை வாழ்ற எல்லாரையும் பாருங்க, கொதிச்சு போயிருக்கிறாங்க. பாருங்க, நீங்களும் ஒரு ஜேர்னலிஸ்ட்டு, நடுநிலையாளர், பாருங்க கொதித்து போயிருக்கிறாங்க பாமரர்கள்லாம். அட பாவிகளா, இத்தனை நாள் எப்பட்றா இவன் டிமானிட்டைசேஷனுக்கு அப்புறமும் பண மதிப்பிழப்பீட்டுக்கு அப்புறமும் 370 ஆர்டிகல் ரிவோக்குக்கு அப்புறமும் பாபர் மசூதி இடிப்புல இடிச்ச இடத்துல ஜனநாயகவாதிகள் அது ஏற்கல. ஒரு ஜனநாயக நாட்டின் பிரதமர், அனைவருக்குமான பிரதமர் போய் ஒரு ஒரு அபகரிக்கப்பட்ட இடத்துல ஒரு கோயிலை கட்டுவதை வந்து ஏற்கல. கடவுளே ஏற்கல, அது வேற விஷயம். கடவுளுடைய உண்மையான இந்து பக்தர்கள் அதை ஏற்கல. இதற்கு பிறகும் கொரோனா கொடூரமான மிஸ்ஹேண்ட்லிங், அதற்கு பிறகும் இவ்வளவு பெரிய இன்ஃபிளேஷனுக்கு பிறகும் இவ்வளவு பெரிய விலைவாசி ஏற்றத்துக்கு பிறகும் இவ்வளவு பெரிய மிரட்டல் உருட்டல்கள் ஒரு மாநில கட்சிகளையும் ஒரு ஒரு உணர்வுகளுக்கு எதிராக இருந்ததுக்கு பிறகும் இவனுங்க இப்படித்தான் ஜெயிச்சானுங்களா அப்படின்னு நேற்று தான் மக்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டுருக்காங்க. அப்போ மக்கள் தீர்ப்புக்கு எதிராக இவர்கள் மோசடியாகத்தான் ஜெயித்திருக்கிறார்கள் என்பது இன்னைக்கு மக்கள் மத்தியில் அம்பலப்பட்டிருக்கும் போது நாடே கிளர்ச்சி நிலையில் இருக்குது. அந்த கிளர்ச்சியை ஊட்டி மக்களுக்கான ஒரு எழுச்சி நாயகனாக தலைவர் ராகுல் காந்தி 11ஆம் தேதி நிச்சயமாக இன்னொரு சுதந்திர போராட்டத்தை நோக்கி இந்த தேசத்தை நகர்த்தப் போகிறார் என்பது மட்டும் உண்மை.
நன்றி, நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்திருக்கீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.